Hello friends, உங்களுக்கு எந்த ஹீரோவை பிடிக்கும்? விஜய், அஜித், விக்ரம், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் யாரை பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னடா ஃபினான்ஷியல் டைட்டில் கொடுத்துட்டு ஹீரோ பேரை கேட்குறாங்களே, சம்மந்தமே இல்லாமல் இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சம்மந்தம் இருக்குங்க. ஏன் இந்த கொஷினை நான் கேட்டேன்னு வீடியோ எண்டில் உங்களுக்கே புரிஞ்சிரும். இப்போ ராஜு அண்ட் ராமு இவங்க ரெண்டு பேர்த்தோட ஸ்டோரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ். ராஜு அட்வொகேட் ஆயிட்டாரு, ராமு ஆஃபீஸ் பாய் தான். ரெண்டு பேருக்குமே மேரேஜ் ஆகுது. ராஜுக்கு நிறைய இன்கம் வருது. பேரண்ட்ஸும் செட்டில்டான பேரண்ட்ஸ். ஸோ சேவிங்ஸ், கார், வீடு அப்படின்னு வாங்கி செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க ஒய்ஃபும் நினைச்சதெல்லாம் வாங்கி லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ராமு அப்படி இல்லைங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். வருமானம் குடும்பம் நடத்தவே கரெக்டா இருக்கு. எந்த ஃபங்க்ஷன் போனாலும் ராஜு அண்ட் ராமு ஃபேமிலி ஒன்னா தான் போவாங்க. பட் அங்கதான் ப்ராப்ளமே. ராஜுவோட ஒய்ஃப் புது புது ட்ரெஸ்ஸா ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் போட்டு வரதை பார்த்து நம்மளும் இதே மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்லயும் கெத்தா இருக்கணும்னு நினைக்கிறாங்க ராமுவோட ஒய்ஃப். ஸோ இதுக்காக என்ன பண்றாங்க, கடன் வாங்கி ஆடம்பரமா செலவு பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா இவங்களோட சேவிங்ஸ் ரேட் என்ன? ஜீரோ. பட் ராஜுவோட சேவிங்ஸ் ரேட் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல போயிடுச்சு. இவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கு பேர் தான் சொசைட்டி ஃபியர் அப்படின்னு சொல்லுவாங்க. லேடிஸை மட்டும் சொல்லலைங்க, நிறைய ஜென்ஸும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஹீரோ நேம் கேட்டேன்ல, ஏன்னு இப்ப சொல்றேன். ஹீரோவை தேட்டர்ல பார்த்து ரசிக்க மட்டும் செய்வீங்களா, இல்ல அவர் யூஸ் பண்ற மாதிரியே பொருட்கள் எல்லாம் வாங்கி ஸ்டைல் பண்ணணும்னு நீங்க ட்ரை பண்ணுவீங்களா? நாம எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல, ஆனா ஒரு சொசைட்டில தான் வாழ்றோம். இதைத்தான் the psychology of money புக்ல இருந்து சாப்டர் சிக்ஸ்டீன் நீங்களும் நானும் அப்படிங்கிற டைட்டில்ல பார்த்துட்டு இருக்கோம். ஃபினான்ஷியல் கோல் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ஈஸியா இருக்கிற ஒரு விஷயம் உங்க ஃப்ரெண்டுக்கு கஷ்டமா ரிஸ்கா தெரியும். Risk management, time line, opportunities இது எல்லாமே பர்சன் டு பர்சன் மாறும். ஒருத்தருக்கு ஒரு விஷயம் ஒர்க் ஆகுதுங்கிறதுக்காக எல்லாருக்கும் ஒர்க் அவுட் ஆகணும்னு அவசியமே இல்லைங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொன்ன மாதிரி ஒன் லேக் சேலரி வாங்குற ஒருத்தர் பெரிய வீடு, காரு, ஹாலிடே ட்ரிப்புக்கு செலவு பண்ற மாதிரி டென் தௌசண்ட் சேலரி வாங்குற ஒருத்தர் செலவு பண்ண முடியாது. அவர் ஃபேமிலி ரன் பண்றதுக்கும் இவங்க செலவு பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, கரெக்டா? ஸோ டென் தௌசண்ட் சேலரி வாங்குறவங்க ஒன் லேக் சேலரி வாங்குறவங்க மாதிரியே லைஃப் ஸ்டைலை மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சா கடனும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையும் தான் மிஞ்சும். நிறைய பேர் பிராண்டட் அப்படிங்கிற புள்ளியில வரவுக்கு மீறி செலவு பண்ணி தன்னை ஒரு பெரிய ஆளா காட்டிக்க ஆசைப்படுறாங்க. ஆனா அதனோட கடைசியில மிச்சமா இருக்கிறது கடனும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையும் தான். ஸோ இனியும் அந்த தப்பை பண்ணிட்டு இருந்தா இனிமே பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் சாப்டர் நம்பர் செவன்டீன், அவநம்பிக்கையின் மீதான ஈர்ப்பு. ஃபர்ஸ்ட் நம்பிக்கைனா என்ன? நம்ம லைஃப்ல நம்ம பாதையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் காலம் மாறும்போது நம்ம லைஃப்லயே எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரியே மாறுங்கிற தாட்ஸோட இருக்கிறது தான்.
மார்னிங் எந்திரிக்கும் போதே இன்னைக்கு என்ன ப்ராப்ளம் வருமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காம செய்யற வேலையை கரெக்டா பர்ஃபெக்டா செய்யணும்னு நினைச்சபடியே எழற அந்த சிம்பிள் தாட் தான் நம்பிக்கையோட அடித்தளம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்கும் பாசிபிள் இல்லை, பட் இம்பாசிபிளும் இல்லையே. அவநம்பிக்கைங்கிறது நம்பிக்கை கூடவே பிறந்தது மாதிரி. அவநம்பிக்கைங்கிறது நம்பிக்கையை விட இன்டெலிஜென்ட்டாகவும் நம்புற மாதிரியே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீங்க யார்கிட்டயாவது போய் எல்லாம் நல்லதா நடக்கும்னு சொல்லி பாருங்களேன், அவர் உங்களை முறைச்சிட்டு எஸ்கேப் ஆயிடுவாரு அங்கிருந்து. இதுவே யார்கிட்டயாவது போய் நீங்க டேஞ்சரான ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, அவர் உங்களை நீங்க சொல்றத உத்து பார்த்துட்டு இன்னும் பேச ட்ரை பண்ணுவாங்க. இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன், யாராவது ஒருத்தர் என்கிட்ட வந்து ஒரு பர்டிகுலர் ஷேரோட வேல்யூ அடுத்த வருஷத்துல பத்து மடங்குக்கு மேல ஏறும் அப்படின்னு சொன்னா நான் அவரை முட்டாள் நினைச்சு அவாய்ட் பண்ணிடுவேன். இதே மாதிரி யாராவது ஒருத்தர் ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு நான் வாங்கி வச்சிருக்கிற ஒரு ஷேரோட வேல்யூ பொருளாதார குற்றத்தால வீழ்ச்சி அடைய போகுது அப்படின்னு சொன்னா டைமே இல்லைனாலும் ஃப்ரீ பண்ணிக்கிட்டு இன்னும் அவர்கிட்ட பேச இன்ட்ரெஸ்டடா நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு ஆத்தர் மார்கன் ஹவுசல் சொல்றாரு. சோசியல் மீடியாலேயே பாருங்களேன், பாசிட்டிவ் நியூஸை விட நெகட்டிவிட்டி தான் குயிக்காக ட்ரெண்ட் ஆகும். ஸோ ஸ்டாக் மார்க்கெட்லையும் இப்படித்தான் ரிஸ்க்ல கான்சென்ட்ரேட் பண்றாங்களே தவிர ஆப்பர்ச்சுனிட்டியை பார்க்கறதே இல்லை. கவனமா இருக்கிறது முக்கியம் தான். ஆனால் நெகட்டிவ் சைடையே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தா லாங் டேர்ம் க்ரோத்தை எப்படி அடைய முடியும்? ரிஸ்க் பார்த்து பயப்படுறதை விட்டுட்டு அதை எடுக்கிறது மூலமா எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் சக்சஸ் கிடைக்கும்னு அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ உங்களாலையும் ஒரு நாள் கோடீஸ்வரர் ஆக முடியும் அப்படிங்கிறத நம்புங்க. நம்மெல்லாம் எங்க ஆக போறோம் அப்படிங்கிறத நம்புறத விட்டுருங்க. மற்றவங்களை போலவே நம்மளும் செலவு பண்ணணும்னு நினைக்கிறத விட்டுட்டு அவங்க எப்படி சேவிங்ஸ் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்களோ அதை விட அதிகமா ஒரு பர்சன்டேஜ் நம்ம சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைங்க. அதுதான் வெற்றிக்கான பாதையில உங்களை வழி நடத்த போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.